நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, லொக்கேஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நாள் கழிச்சு வீச்சுவலை போட வந்திருக்கோம். வீச்சுவலை போடாத காரணம்னா அது எதுக்கான போடலை அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். ரீசெண்ட் வீடியோ எதுவுமே வீச்சுவலையில் போடலை, சரிங்களா? அதுதான் விஷயம். நம்ம வீடியோவில் முன்னாடி பின்பகுதியில் வந்த பிறகு காட்டுறேன். இதனால தான் நம்ம வீச்சுவலை போடலை அப்படிங்கிறது. இன்றைக்கி அந்த வகையில் நம்ம சதாம்புரம் தான் வீச்சுவலை போட போகிறாரு. ரெண்டு வலை, நம்ம வலை ஒன்று, சதாம்புரம் வலை ஒன்று. ரெண்டு வலையும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்ன மீன்லாம் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ மொதல் வீச்சு போடு போட்டாருங்களா? மீன் இருந்த மாதிரியே தெரியலையே. நான் பார்க்கும்போது நிறைய தெரிஞ்சுது. ஆ நான் வந்து பார்த்தேன் நண்பா, குட்டி குட்டி மீனாக நின்றுச்சு. ஆனால் இப்போ ஒன்றுமே எனக்கு கண்ணுக்கே தெரியல மீன். ஊருக்கு போயிட்டுன்னு நினைக்கிறேன். மொத போனி, ஏஞ்சல் போனி பாறையா அடியா சதாம்புரம் வீசி அது மீன் மாட்டெல்லாம் எப்படி? வீச்சோலை சதாம்னா சும்மா கிடையாது. இச்சா பாருங்க, மீன் துள்ளிட்டாப்பா. சா எனக்கு சபிக்கு பாறை கூட மாட்டாது போது. அதை விட பாங்குஞ்சல இருக்கு. ஆமாம், சபிக்கு பாறை கிடையாதுங்க, சபிக்கப்பட்ட பாறை அப்படிங்கிறாரு. பாருங்க
மூலக்கரண்ட் வந்துருக்கு.
ப்ரோ. ஆமாம், அதைத்தான் சொல்ல நினைச்சேன். பிடிங்க ப்ரோ, பிடிங்க ப்ரோ. இதுதான் வாழைக்கா நண்டு. ஏ எங்களுக்கு தெரியாதுல்ல, புதுசாக சொல்கிற அப்படின்னு கேட்பீங்க, தெரியுது. நம்ம வீச்சு இப்போ தான் வந்திருக்குங்க. கடிக்குமா ப்ரோ?
கையை கொண்டாங்க.
வைங்க. கடிக்கல.
இங்கே வச்சா கிடைக்காது.
கையை கொண்டாங்கன்னு கொண்டு வர மாட்டோம்னு நினச்சிருப்பீங்களா நீங்களும்? நம்ம தான் கையை கொடுத்துருவோம்ல, காலில் கொடுத்தா கடிக்க தான் செய்யும்.
கடுக்கான கொடுப்பீங்களா?
ஆ நல்ல கதை தான்.
அன்னைக்கு கடிச்சிச்சு அந்த நண்டப்பா.
ம்
கொடுக்கன்ட்டு போ ஒரு நிமிஷத்துல. ஏஞ்ச
இந்த பாருங்க, அவர் வச்சிருக்கிறது ஏஞ்சல் மீன். ரொம்ப நாள் கழிச்சு எதுவுமே பிடிபட்டிருக்கு.
நிறைய வந்துருக்கு.
ஆமாம், தண்ணி தொட்டில் கொண்டு போய் போடுங்க ப்ரோ.
இதான் புட்டு தண்ணி பிடிக்கிட்டா?
ஆமாம், தண்ணி தொட்டில் கொண்டு போய் போடுங்க.
ஆ இது வேணும்.
எல்லாம் பாறை தான். இந்த பாறையெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. என்ன பண்ண போகிறோம் ப்ரோ?
உள்ள விட்டுருவோமா ஏஞ்சலை?
உள்ள விட்டுருவோம்.
ஆ சரி, இல்லை வெளில விட்டுருன்னு சொல்லிட்டார், அவரே சொல்லிட்டார்.
வளரட்டும்.
இந்த நண்டை வச்சிருப்போமா? கிடைக்காத பீஸு, ரேர் பீஸ். இந்தாங்க ப்ரோ.
நான் பிடிக்கல அன்னைக்கே கையில பிடிச்சது ஒண்ணு ஒண்ணுங்க.
சரி, அந்த டப்பா எடுங்க. அந்த டப்பா எடுங்க, டப்பாவில் போட்டுருவோம்.
எல்லாத்தையும் அவ்வளோ இது பண்ணுங்க, காப்பாற்றுங்க அவனை.
நம்ம இந்த காப்பாற்றிடும். இந்த உங்கள் தம்பியை காப்பாற்ற சொல்லுவோம்.
இவனை
ப்ரோ காப்பாற்றுங்க ப்ரோ. பாறையில் அள்ளி அள்ளி உள்ளே இருங்க ப்ரோ.
மஞ்சள் பேத்த வந்திருக்கு, மஞ்சள் பேத்த.
ஆமாம் அப்படிங்க. அழகா இருக்கானே, ஊதாமல் இருக்கான் வரைக்கும் கிச்சன்
ம்
நே அவனை எடுத்துட்டு வைனே, அவன் உயிரோட.
காட்டலையா? இந்த பாருங்க, இந்த பக்கம் நாங்கள் வீச்சு வலைக்கு வராத காரணம் என்னன்னு பாருங்க. இந்த மடை என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க. இந்த மடையிலே கல்லை கொட்டிட்டாங்க. இந்த மடையில கல்லை கொட்டுனாதான் சூப்பராக தண்ணி வராமல் நிற்கும். இப்போ நாங்கள் ரோச்சு பூங்கா வந்துட்டோம். கொடையில் ரெண்டு வீச்சு வீசினோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டோம். இனிமே இங்கிட்டு அடுத்த அட்டம்ட்டு பாலத்துக்கு கீழே போட போகிறாரு. போட்டார் பாருங்க. நம்ம வீடியோவில் இப்போ தான் ரெண்டாவது தடவை பாலத்துக்குள்ளே வந்து எறிகிறோம். நாங்கள் இந்த இடத்துக்குள்ளே வர மாட்டோம். அங்கே பாருங்க, ஆக்கிய பாருங்களேன், பயங்கரமாக இருக்கும்.
முதல்ல அவ்வளோ மீன் பிடிப்பா இல்லை, வெள்ளம் வரதுக்கு முன்னாடி அப்படி கிடந்த இடம்.
ஆ வெள் வெள்ளம் வந்து எல்லாம் மீன் போயிடுச்சு. இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன, இருபத்தி நாலு மணி நேரம் இதில் வலை இருக்கும் எப்போதுமே. வலை தெரியுதுங்களா? அந்த போயா தெரியுதுங்களா? இது ஃபுல்லாகவே வலை தான். அதை ஒரு கேன் தெரியுதா? அது வலையோட எண்டு. சரி பார்ப்போம் ஏதாவது வருதான்னு. நம்ம நேரத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ செப்பலி கூட வரலாம். எடுத்துட்டாரு, எடுத்துட்டு ஏன் சொன்ன மாதிரி தூக்கிட்டாருங்க. நான் நான் இப்போ தான் சொன்னேன் அஞ்சு கிலோ செப்பலி வரும்னே. தூக்கிட்டார்ல. இந்தா அதான் வலை வெயிட்டாக இருந்திருக்கு. அந்த மீன் நல்ல வெயிட் இல்லைன்பா, அந்த கல்லு நல்ல வெயிட் வேற ஒன்றும் இல்லை. ஆமாம் செப்புளி உங்கள் கையில் எடுத்தாரோம்.
போறா
பிடிங்க பார்ப்போம்.
அது குதிச்சுன்னா காரே வாட்ட முடியாது.
என்னப்பா விண்ணு விண்ணுன்னு இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஊசியோட எஃபெக்ட் அப்படின்ற மாதிரி தான்.
உங்களுக்கு போட்ட மாதிரி ஆயிரும் ப்ரோ.
பாருங்க, சைஸாக ஒரு மீன் பிடிச்சிருக்கோம்.
இது ஜிலேபியா ஓரா
இது என்ன அப்படின்னா ஓரா மீன். நம்ம நிறைய பார்த்துருப்பீங்க, பழைய வீச்சோல பார்த்த நண்பர்களுக்கு தெரியும்.
அவ்வளோ ஓரா
சைஸாகவே அம்பிட்டுருக்கு. ஒரு நாலு மீன் பிடிச்சா போதும், தேனாக இருக்கும்.
பொரிப்புக்கு அருமையாக இருக்கும்.
பாருங்க, சதம் ரூபாய் பயப்படுறாரு.
Very dangerous flow. இவனை ஹேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும்.
பாருங்க, ஓரா வரி ஓரா இது. Okay done. ஒன்று உருப்படி தண்ணியில் போடுங்க. போட்டு இன்னும் சாவே மாட்டானே வீடு போகிற வரைக்கும்.
அட்டியை போடணும். தெரிச்சு விட்றான்,
வாலியே குழப்புறானே, இனிமே ஆக்சிஜன் அதிலே உருவாயிரும். போட்டு நிறைய கேளு.
தெரிச்சு விட்றான். அடுத்து என்னது ஊடகமா?
ஆமாம் தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க உள்ள.
இது நீல நீல ஊடகம்.
ஆமாம் ஊடகம் சைஸாக இருக்கு பாருங்க, நீட்டு பக்கம் இருக்கு. இப்போ போட்டதுலேயே இப்போ தான் உருப்படி. அங்கே பாருங்க.
கொஞ்சம் மூஞ்சி அங்கிட்ட வச்சுமா கழுவி விட்டுருமா.
ம் ம் சரி, அடுத்து அந்த பக்கம் போய் போடுவார், பார்த்துரும்.
இல்லை, இவன் கேரளா கரிமீன் கிடக்கான் மகளே, அவனு என்ன இருக்காம்ல.
எங்கே இருக்கு? ரைட்டு,
இதுதான் கறி மீனுண்ணே.
ஆமாம், கேரளா கரிமீன்.
ஸ்பெஷல் இதுதான் கேரளா கறி மீனுங்க. அவங்க விரும்பி சாப்பிட்ற மீன் இதுதான். யாராவது கேரளாலேருந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், இதுதானே நீங்கள் விரும்பி சாப்பிட்ற மீன். இதே பன்னிசத்திலே நிறைய வெரைட்டி உண்டு.
ஆமாம்,
ஆனால் இதுதான் அவங்க விரும்பி எடுக்கிறது, அப்படி தானே? ஆ, அங்கே எதே எந்த பன்னிசத்தை பார்த்தாலும் கேரளா கறி மீன் இருந்தாங்க நிறைய பேர். சதாம் ப்ரோ வந்து அடுத்த இடத்துக்கு வந்துட்டார். பாலத்துக்கு அந்த பக்கம் எறிஞ்சோம்னா இந்த பக்கம் எறிய வந்திருக்காரு. சரி பார்ப்போம். பெரிய கட்டி இல்லை, சரியான எரி. சரி, அதே மாதிரி பன்னிச்சத்தை ஓரம் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். வலையை வாங்கிட்டாரு. ஆனால் அந்த ரவுண்டு ஒன்றும் தெரியலையே. ஆமாம், அது கரெக்டாக பாலத்துக்கு கீழே போட்டதுனால தான் இருந்திருக்கு ப்ரோ. ஆ சதாம் ப்ரோ அடுத்து பாலத்துக்கு கீழேயே எறிவோம் அப்படின்னாரு. அடுத்து பாலத்துக்கு கீழே எறிகிறத பார்த்துருவோம். ஆனால் இணலுக்குள்ளே தான் மீன் நிற்கும். ஆனால் பாலத்துக்கு கீழே மீன் தெரியுது, அப்படியே அங்கங்கே சுளிக்குது. நம்மளுமே இந்த கேமரா எடுத்துகிட்டு தண்ணிக்குள்ளே கிளம்பிட்டோம், செல் எடுத்துகிட்டு.
இதை வச்சு
ஏதோ கண்ணி வச்சு பண்ணியை பிடிக்க போன மாதிரி தான் இருக்குது.
அழகா இருக்கும். பிடிச்சாதான் வேற லெவல்.
அப்படியா?
அதான் ப்ரோ சிரிக்கார் அப்படியே. அங் அவர் சிரிச்சதுனால அங்கிருந்து தெரியல உங்களுக்கு.
பாருங்க, நைட்டு ஒன்றரைக்கு
போட்டு அறைய கேளு,
ஒரே வலையில எவ்வளோ மீன் பிடிக்கும்.
மீனா துளிச்சு அவ்வளவும் எங்கடா மீன் துளிச்சு? சதாம் ப்ரோ வலையில மீன் கிடக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனால் பாலத்துக்கு கீழே தான் மீன் நிக்கி.
இது ரெண்டாவது வலை, இது ரெண்டாவது வலைக்கு
அது மட்டும் நல்லா தெரியுது. சைஸா கிடக்கானா?
எல்லாரும் விட்டோம்.
பனிச்சத்தை கிடப்பான்.
இதா
எயிட் அப்படி மெதுவாக எடுத்துருங்க.
அப்ப இவ்வளவு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கே மூச்சு கட்டிடும்ல.
பாருங்க, இடுப்பில் தண்ணிக்குள்ள அலையிறாரா?
நாங்க எங்க
இன்னும் கொஞ்சம் தள்ளிப்பட்டே எட்டாது. அந்த சொல்லி வாய முடியல. அங்கே பாருங்க,
டிக்கெட் போவோம் மீன் பிடிக்கிறதுக்கு.
படக்குன்னு இங்கிட்டு தள்ளி வந்தாலும் திடீர்னு கிடங்கு இருக்கும் பாதி.
மீன்
அதனாலே இறங்க மாட்டோம். இப்போ ஃபுல்லாக வத்தில் கிடக்கு, ஃபுல் லோட்டைடு. லோட்டைடுல இவ்வளோ இருக்குன்னா பெருக்கில் யோசிச்சு பாருங்க.
எங்க இருக்கும்
சரி, வலையை மெதுவாக சுற்றி எடுப்பார், காலிட்டு தட்டி தட்டி எடுத்த பிறகு பார்ப்போனே.
ஈஸியாக கண்டுபிடிக்கிறாங்க.
என்னது ப்ரோ? ம் அப்படியே வந்துருங்க ப்ரோ, அத்திராம. எவ்வளோ பஸ்ஸாக இருந்தாலும் சரி போட்டு.
என்ன அந்த பிடிச்சி இந்தா அந்த கிளம்புற பார்க்குற வேலை தான் எல்லாம்.
ஆமாம், வெற்றிகரமாக கொடுவா பிடித்து விட்டார் வீச்சு வலையில்.
எல்லாம் உட்காந்து சாப்பிட்றது தான். வாழை இலையில கட்ட வேண்டியது, வீட்டில் ஏற்றி வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது. இது ஃபுல்லாக
என்ன ப்ரோ? ஏழு கிலோ. இன்னொன்று கிடக்கான்.
கொடுவாவா?
பப்பரு பப்பரு கிடக்கு, பன்னிச்சத்தை கிடக்கு, கொடுவா.
பப்பர். ஆ, பப்பர் கிடக்கு, பன்னீர் கிடக்கு. மிஸ்ஸு அது தட்டி விடும்போது கொஞ்சம் ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிடுது.
ஆமாம், மீன் ரெண்டு மீன் கடந்திருக்கு.
ம்
ஆனால் ஒன்று ரெண்டு போயிட்டு ஒரு கொடுவாவும் ஒரு பப்பரு ஒரு கரிமீன் தான் இந்த ரவுண்டு வந்திருக்கு.
வெளியே கொண்டு வந்துட்டாரு. அஞ்சு கிலோ கொடுவா கொண்டு வரக்கு முன்னே அவர் பட்ட பாடு. எப்பா பண்ணிச்சுட்ட உள்ளே போட்டு உள்ளே போட்டுரு பொறிக்காம.
ம்
இல்லை, வலைக்கு வெளியே தான் கிடந்துருக்கு,
எல்லாம் அன்னைக்கு கறிக்கு தான்.
ஆ
சுற்றிட்டு தான் கிடந்து. அது நல்லா பாருங்கிறமா உள்ள இது ஆக்கங்கமாக அடந்துச்சு. அது கிடந்திருக்கான். அண்ணா வர வராப்பில் பார்த்து வரணும்.
ரெண்டு மீன் உருப்படி நண்பா இன்னைக்கு வீச்சில் போட்டதில். ஒரு கொடுவாவும் ஒரு ஓராவும் தான் உருப்படி.
இது எத்தனை கிலோ சைஸ் வரைக்கும் வளரும்?
அது பெருசாக வரும்பா, மாடு மாதிரி வரும்பா அதெல்லாம்.
வரோம் மாடு மாதிரி
ரைட்டு, சூப்பர் ப்ரோ.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த சேர்த்து பென்சிலாக இருக்கும்
ம் தரமாக இருக்குது ப்ரோ, அழகாக இருக்குது. தண்ணி தட்டில் விடலானே, எதுவுமே நல்ல தண்ணி கன்வெர்ட் ஆயிரும்.
ஐயா.
ஆமாம்,
வாயில் பல்ல பாரு,
ஆமாம்,
பல்லு இருக்காது, பல்லே கிடையாது, பச்சை பிள்ளை மாதிரி
பல்லே கிடையாது. எப்பா கொக்குவாயன்
கொக்குவாய் மாதிரி இருக்கும்.
பொக்குவாயன், பல்லே கிடையாது அவனுக்கு. ஆபத்து இந்த இந்த இடத்துல இருக்கும், அதுதான் பிளேடு மாதிரி இருக்கும்.
இந்த இடம் தான், இந்த இதான் பிளேடு.
லைட்டாக ஒரு சுண்டு சுண்டுனா அப்படியே வெட்டிடுவான்.
வாயை பொழந்துட்டு ஆட்டுவான்.
அந்த அன்னைக்கு அந்த வீடியோவில் போட்டிருந்தீங்களே பிச்சுக்கிட்டு போச்சே.
உள்ள போட்டாச்சு.
ஆமாம்,
எந்த மீன் இருக்கு?
இன்னும் இன்னும் ரெண்டு பேரும் கிடக்கானா
இந்த பப்பர் மீன்.
ம் அடுத்த ஒரு பனிச்சத்தை கிடக்கு. மூணு பனிச்சத்தை வந்திருக்கு நண்பா இந்த ரவுண்டு. மூணு பனிச்சத்தை ஒரு கொடுவா. அவர் அந்த பக்கம் கடந்து நிற்கிறார் பாருங்க. இதில் நடுவில் பள்ளம். அவர்கிட்ட போனோன்னு இங்கே செல்லுல எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளே போட்டு போக வேண்டியதான். எவ்வளோ தூரம் நனைஞ்சிருக்காரு தெரியுதுங்களா? அதனால் அவர் அங்கேருந்து எறிவார். வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம், ட்ரை பண்ணுறேன். பாருங்க கொஞ்சம் அந்த பாருங்க, படக்குன்னு இறங்கி ஏறுறாரு பாருங்க. சரி அத்தாடி ரொம்ப நாள் ஆ அறைய கேளு. அது கல்லில் நிற்காருங்க, ஆள் அவ்வளோதான் நினச்சிடாங்க. எப்படி எரிஞ்சிட்டு உள்ள குச்சாரா? வேறு ஆப்ஷன் இல்லை. ரைட்டு பார்ப்போம் ஏதாவது வருதானே. இப்போ அவர் நிற்கிற இடத்த பாருங்க, அவர் கழுத்தளவில் என்ன மாதிரி நிற்காரு தெரியுதுங்களா? இப்போ அதுக்கு தான் நான் அவர் பின்னாடி போகாதது. நம்ம இப்போ செல்லு இல்லைன்னா நானுமே பின்னாடி போயிடுவேன், வீடியோ எடுக்க வேண்டியிருக்கே அப்படிங்கிறனால தான் இங்கே நிற்கிறேன். கிடக்கா மீன் கிடக்குன்னு சிம்டம் சொல்லிட்டாரு. சரி பார்ப்போம் என்ன மீன் வருதுன்னு. இப்போ கால்ட்டு தட்டி தட்டி எடுப்பார் பார்த்துக்கோங்க. வலையை அப்படியே இழுத்தா கிழிஞ்சிரும், மீனும் ஓடிரும் சொன்ன மாதிரி. அதனால் பொறுமையாக தான் எடுக்கணும். வலையை எடுத்துட்டாரு, மீன் கிடக்கு. கடைசியில் குறுக்க நடந்து வர சொல்லிட்டாரு. வாடா வீடியோ மட்டும் கேட்குற வா அப்படின்ட்டாரு. வேற ஒன்றும் செய்ய முடியலங்க. அம்மா ஆக்க ஏ அம்மா ஆத்துவாயை கடந்து நடக்க வச்சுட்டாருங்க. நான் கடைசியாக காட்டுறேன் பாருங்க, நானே எவ்வளோ தூரம் நனைஞ்சிருக்கேன்ட்டு. சட்டையெல்லாம் தூக்கிட்டு நடந்திருக்கேன், நெஞ்சளவுக்கு நடக்கிற நிலைமையாகி போச்சு.
அந்த மாதிரி
பாருங்க நிறையா ஒன்று ரெண்டு போயிட்டு தான் சொல்கிறாரு. பண்ணிச்சுத்த இவ்வளோ நேரம் பிடிச்சதில் கொஞ்சம் சைஸாக பிடிச்சிருக்காரு.
ஓடி வந்த மாதிரி மூச்சு வாங்குது இதுக்கு.
ம்
அங்கே நடந்து வந்தீங்க.
பயம் பயம் வேதநாயகன் உனக்குமாடா? எனக்கும் பயந்தாங்க. செல்லு இருக்குல்ல, வேற என்ன, பட்டக்கு படக்குன்னு அடிக்கானே அப்படிங்கிற மாதிரி தான். சரி, மூணு மீன். இந்த ரெண்டு மூணு மீன் பிடிச்சிருக்கு. நிறைய தட்டுச்சுன்னாரு, பார்த்தா மூணு மீன் தான் இருக்கு.
ம்
என்ன ஏ கட்லா கண்டெல்லாம் பிடிக்கிறாள், இந்த மீனுக்கே பயப்படலாமா நீ?
ஓட
அது வேற கடிச்சிட்டுனா
திடீர்னு கிளம்பிருச்சுன்னா அப்படின்னு நம்ம.
திடீர்னு கிளம்பிருச்சுன்னா
அம்முமா
ம் சூப்பரு சூப்பரு.
நல்லா அழகா இருக்கு. என்ன இன்னைக்கு வறுத்தரலாம்.
இன்னைக்கு வீட்டில் போய் வறுத்துடலாம் எப்படியும்.
இன்னைக்கு ஒப்பேறிட்டு
ஒரு எழுதி வைப்பான்.
இன்னைக்கு ஒப்பேறிட்டு
இதில் ஒரு தமிழ் மாதிரி நினைக்கிறேன்.
போடுங்க போடுங்க ப்ரோ. வெயிலில் போடுறாரு, ஒன்றும் வராது பாருங்க. டேய் போடும் போதே இப்படி சொன்ன விளங்குமா, உன்னையெல்லாம் கூப்பிட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதான் நிலமை. மீன் ஃபுல்லாக அங்கே நிற்கி, நான் பக்கத்தில் நிற்கிறேன், அவ்வளோ பெரிய மீன் உழைக்கிட்டு போகுது. மாட்டிட்டானா? என்ன சொல்கிறீங்க?
அந்த பக்கம் மீன் அடிச்சிட்டே இருந்துச்சுல்ல,
குறுக்க கிராஸ் பண்ணி நான் மாட்டேன்.
ஆமாம், சைஷாவா?
ஒரு கட்ட மரம்
காரல் கிடந்த மாதிரி இருக்கு.
பாறை
பாறை குட்டியாது.
கட்டி ஏற்றி இற அடிச்சிருந்தாங்க. காரில் தானா? காரில்
ஆ, நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். இப்போ
அதில் நிறைய அடிக்கி
பாறை குட்டின்ட்டாரு.
மேண்டாக்கில் கிராஸ் பண்ண
முரல காணோம்,
கிடக்கா
கிடக்கானா?
போயிட்டானா? என்னடா கரெக்டா
இந்த இருக்கான்ல. ஷா, இன்னும் கொஞ்சம்தான், பாதி கடத்தை தாண்டிட்டான்.
பாதி எங்கே ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் தான் கடக்க வேண்டியிருந்திருக்கு.
அந்த வாயை உடச்சியா?
அவன் உடச்சிட்டான் கீழே விழுந்து
ஏன்பா அந்த
ம் இது கட்டை முரல்.
விழுந்து விழுந்து பல்லு கொட்டும்ல, அது மாதிரி.
கட்டை முரல் எதுக்கு சொல்கிறோன்னா, அந்த வாய் வந்து இங்கே இருக்கும். இந்த கலிங்க மரம்னு சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப முரல் இருக்கும். ரெண்டுமே முரல் மீன் தான். ஆனால் அந்த மீனை கம்பேர் பண்ணும்போது இந்த மீன் சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வைஸ். இந்தாப்பா.
ஆ கொடுங்க, உள்ள விட்டுருவா தண்ணிக்குள்ள.
ஆமாம், தண்ணிக்குள்ள விட்டுரு. என்ன அங்கே விட்டுட்ட? அதுவும் தண்ணி தானே.
ஆமாம், தண்ணிக்குள்ள, அது கடலுக்குள்ள.
சரி சரி சரி.
இவரை என்ன செய்யலாம் நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உனக்கு என்ன தோணுது?
கலைச்சிட்டாங்களா?
நம்மளை வந்து இவரை வந்து தண்ணிக்குள்ள விடலான்ட்டு தோணுது.
ரைட்டு, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
பாவமாக இருக்காப்புல,
அவ்வளோதான், கிளம்பிட்டாரு.
அழகா ஓடிடுறா.
எதுக்குள்ளே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா, ரோச் பூங்கா பாலத்துக்குள்ள ரிஸ்கான பகுதிக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. ஆக்க நிறைஞ்ச பகுதிக்குள்ளே வந்துட்டு இருக்கோம். சதாம்பரம் எங்கே வந்துட்டு இருக்காருன்னா அந்த கரையில் வந்துட்டு இருக்காரு. சரிங்களா? அவர் அங்கே இருந்து அந்த கம்பியை பார்த்து போட போறாரு. நம்ம வந்து ஆக்க ஓரத்துலேயே நடக்கிறோம். சரிங்களா? ஆக்க ஓரத்துலேயே இந்த கால் எவ்வளோ செருப்பு போட்டிருந்தாலும் செருப்பையே வெட்டி பழம் பார்த்துரும். அதுதான் இதில் ஒரு ரொம்ப ரிஸ்கானது. தண்ணிக்குள்ளே எப்படி நிற்க பாருங்க, இதே மாதிரி தான் நிற்கும். சதாம்பரம் வந்து அந்த பக்கம் வந்துட்டே இருப்பாருங்க. அதை தெரியுதாடா?
பட்டாரு அவர் உள்ளே எடுத்துட்டு இருக்காரு. வீச்சில் போட்டாரு, போட்டு எடுத்துட்டு இருக்காரு. மீன் துள்ளுதே, வலையில ஏதோ கிடக்குங்க. ஆ வலையில கிடக்கு. அதான் பார்த்து காட்டாரு. சோபர் சோபர் ப்ரோ. அவர் கொஞ்சம் தள்ளி நிற்காரு. அடுத்த ஏறி ஒரு மீன் பிடிச்சிட்டு வெளியே வந்துட்டாரு. பெரிய மீன், பெத்த மீன், பையில போட்டு வச்சிருக்காரு. மீன் தட்டுதுன்னு இருக்காரு, பார்ப்போம். சைஸா முண்டுதுங்காரு. சதாம் ப்ரோ, செப்புளி ப்ரோ. ஏ அட்டிய கேளு. ஏ இங்கிட்டு வாப்பா, ஏ இங்கிட்டு வா.
அசமான
ஏய் கேளுங்க, இதுதாங்க ஜாக்பாட்டுனா. இவ்வளவு நேரம் சுத்துனாங்க போட்டி.
ஜிலேபி தான் இது, ஜிலேபி தான்.
அதான் ப்ரோ ஜிலேபி ஓகே தான் ப்ரோ. அவனை விடுங்க, இங்க பாருங்க ப்ரோ.
வாரா
அவன் டுப்ஸுக்க பையன் இங்க எத்தனை மாடி இருக்கு பாருங்க.
வாரா எப்ப இவ்வளவு வலை செம்மையா வளர்ந்துச்சு ரவுண்டா.
ஏ அடி கொன்னுட்டார.
நல்லா ஒன்றான்னு சொன்னாங்க.
அப்பா இங்க பாருங்கங்க எப்படி கிடக்கு பாருங்க மீன்.
தூக்கி வாரா
ஐயோ ஓரம் மொத்தமா மாட்டிடுச்சிங்க. வளமுல ஓரமா கிடக்குங்க, சைஸா கிடக்கு. இதுல ஒரு பெரிய சிலேபி ஒண்ணு கிடக்கு. இன்னும் தான் இதுல தூக்க முடியாது மீன் கீழே கிடக்கல கிடக்கு. வேற லெவலில் இருக்கு.
எப்படி நினைச்சேன்
சிலேபி சைஸை பாருங்க, வெளியே எடுக்கட்டும்.
ஜிலேபி தானே?
ஆமா
கையோட ஒரு கிலோ இருக்கும், அரை கிலோ கூட இருக்குங்களே.
அவனுக்கு போன போவாது, அதான் ஒன்னா இல்லைன்னா ஒன்னா ஆளுக்கு ஒரு
சரியான சைஸு. இங்க பாருங்கங்க சிலேபியை பாருங்கங்க. வாய்க்குள்ள கை விடுங்க ப்ரோ, வாய்க்குள்ள கை விட்டு சிலேபி காட்டுங்க. வா கொஞ்சம் குப்பை குப்பையுமா தான் இருக்கும். இங்கெல்லாம் ரொம்ப டீசென்ட்லாம் பார்க்க முடியாதுன்பா. பாருங்க சா எப்பா மீனுனா இதாங்க மீன். அம்மா அடி இன்னும் வரைக்கும் கிடந்து அதையெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி.
நம்ம ஒரு வாட்டி பிடிச்சப்ப இதே மாதிரி
அவன் உப்பு தண்ணிக்கு கொஞ்சம் கன்வெர்ட் ஆயிட்டான். ஆ அதான் உப்பு தண்ணிக்கு கொஞ்சம் கன்வெர்ட் ஆயிருக்கான்.
அடி வாங்கியிருக்கான் கொஞ்சம்.
இல்லைன்னா செத்துருப்பான். புண்ணு வந்து கண்ணு தெரியாம. இல்லை அது பைக்கில் போட்டு அந்த அந்த பைய வெறி.
என்ன
ஐயா அந்த பைக்கில் மீன் கிடக்கு. இங்க பாருங்க, ஆல்ரெடி ஒரு மணலை மணலை மேல பிடிச்சி போட்டுருக்காரு பாருங்க. வாரா பாருங்க, வாரா பாருங்க. போட்டி
இப்போ ஏ காலில் கீழ போட்டுறாங்க. நீ
எப்பா பொரிச்சு திங்கும்போது நல்லா இருக்கும்லப்பா.
நீ இதை பையில போட்டு நான் உள்ள தட்டி கொடுத்தேன்.
எப்படி நிக்கான்னு பாருங்களேன்.
போடுறது அப்படிதான் ஒரு வாட்டி கையில கொடுத்துட்டான் மின்னுட்டு ஒரு வாரத்துக்கு சரியா அவ்வளவு பெரிய தும்பம் இது.
ஆனால் சாப்பிட நல்லா இருக்கும்ல, குத்து வாங்கினாலும் நல்லா இருக்கும்.
ஆமா நல்லா இருக்கும். நம்ம அதை எங்க போய் பாறை குட்டியா பிடிச்சோமா ஒரு ஊர்ல, எந்த ஊர் போனோம் இது?
ம் ஓரா சைஸ் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். சூப்பர் ப்ரோ, தரமான சம்பவம் ப்ரோ. வீச்சு வலை என்ன தேவை போட்டு என்னத்தை பிடிக்க போகிறோம்னு நினச்சோம்.
நீ வந்ததுக்கே சேர்ந்து விட்டது.
அடி கும் கும்மு கும்முன்னு கும்மியாச்சு.
மொத்தமாக
ஆனால் இப்படி வரும் தெரிஞ்சுன்னா நாங்கள் சின்ன சின்ன பனிச்சத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்க மாட்டோம், ரிலீஸே பண்ணியிருப்போம். சும்மா இந்த விரிச்சுக்கு நிற்காம பாருங்க, எப்படி நிற்காம பாருங்க. இதை நம்ம ட்ரிகரில் அடிக்கிற மீன், அந்த வரி ஓரான்னு சொல்கிற மீன் இதுதான். ஓராலே இன்னும் ரெண்டு மூணு கேட்டகரி இருக்குது.
இவர் பாறை வந்து இவ்வளோ மீன் கொடுத்ததுக்காண்டி கடலில் விட்டு
ஆ ஆ சூப்பர், பொருள் போடுங்க. ஏய் நீ வேற இந்த பார்த்தல சைஸாக கிடைச்ச உடனே அதை மறந்துட்டியப்பா கைப்புள்ள. இப்போ இது இல்லைன்னா நீ அதை பிறக்கிருப்பல.
அது
ம்
இந்த பயம் இந்த தண்ணியை வெளியே தள்ளிட்டே இருக்கணும்.
பழச மறந்துட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக போச்சு.
சரி
ஒரு மடவை பிடிச்சாருங்க போன ரவுண்டு, அதை தான் வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு.
வெள்ளை எடுப்புமா தான்
ம் இங்கேயோ ஒன்றரை கிலோ மீன் இருக்கும்போது ப்ரோ. ஓரா மட்டும் ஓரா மட்டும் ஒரு கரிமீன் வந்திருக்கு. ம் ரைட், வீச்சு வலையில் தரமான சம்பவம் நண்பா.
ரைட்டு.
தம்பி சிலேபி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே நீ வாளிக்குள்ள போட்டோன்னு பப்பர் பீஸ் நீ வீட்டில் போய் காட்ட முடியாது. ஏழக்கியாச்சு போட்டு
நம்ம காலத்துல இவ்வளோ பெருசு இருக்கும்ல இப்போ ஜிலேபி.
டூ கேஜி டூ கேஜி அப்பமே கணிச்சிட்டேன் நானே.
டூ கேஜி இருக்கும்.
ஒரே வீச்சில் ரெண்டு கிலோ. இது ஃபுல்லாக மற்ற ரக மீன்கள்.
மொத்தம் ரெண்டு கிலோ இருக்கும்.
ஆமாம், இது எல்லாத்தையும் போட்டோன்னா இப்போ அரை வாளிக்கு மேலேயே மீன் இருக்கு.
இந்த இதில் பாருங்க,
இது மடவை, எல்லா ரக மீன் பிடிச்சிட்டாருங்க. நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டாரு. செப்பலி தான் வரல, கொடுவா பிடிச்சிட்டாரு.
செப்பலி இப்போ வரும் சொல்லியிருக்கு, ஃபோன் போட்டு ஆர்டர் பண்ணியாச்சு, மிக விரைவில்.
ஆமாம், ஆர்டர் பண்ணியாச்சுங்க. அந்த பெரிய மீனுங்க தான் சுற்றுன்னு நினைக்கும் ப்ரோ. அவனும் திடீர்னு மாட்டான்னு மாட்டுவான். சரி, அதையும் பார்த்துருவோம். இப்போ பிடிச்ச மீனில் சதாம் ப்ரோ டயர்ட் ஆகிட்டாரு, அதனால் எனர்ஜி ஏற்றுறாரு.
அதெல்லாம் லேசாக விட்டுறலாம். அதுதான் இப்போ வந்து வந்து அலைஞ்சு
ஏன்னா அடுத்த ரவுண்டு மது மது நல்ல வண்டி இருக்கும் தீலா, அதுக்கோசம்.
களைப்பா இருக்காப்புல.
இப்போ பாருங்கங்க, வலையில் ஒன்றும் வராது. வலையை ஃபுல்லாக நிற்க உள்ள முங்கு நீச்சல் அடிச்சிருங்க ப்ரோ. நமக்கெல்லாம் இதெல்லாம் சர்வசாதம். வா பார்ப்போம். அடுத்து மீன் கிடக்குன்னு தகவல் சொல்லிட்டாரு.
போகுது
சரி பார்ப்போம். இங்கே பாருங்க, கழுத்தளவில் இருக்காருங்க. மண்டை மட்டும் தாங்க தெரியுது. ஏதோ வடிவேல மண்ணுக்குள்ளே அமைக்க வச்ச மாதிரி சூடம்பத்தி தான் கொடுத்துக்கிற மாதிரி இருக்கு.
மண்டை மலை இருக்கு, கொண்டைய மறந்துட்டியாடா அந்த மாதிரி
வந்துட்டார் வெளியே.
அவ்வளோ பள்ளம் இருக்குண்ணே.
மீன் அந்த பள்ளத்துக்குள்ள போனதுக்கு ஏதாவது இருக்குமா? கிடக்கா? நல்ல பதில் சொன்னீங்க ஐயா. கொல்லு சதாம் ப்ரோ, கும்மிட்டீங்க ப்ரோ.
ஒரு ஓரம் ரெண்டு மூணு
இவன் இவன் இங்கேருந்து அங்கிட்டு டவுன் இருந்திருக்கான் ப்ரோ.
கொஞ்சம் இதில் ஓரத்தில் தள்ளி நண்பர்களே.
அடுத்தும் ஓரா மீன்.
ஓரா
வீச்சு வலையில் ஓரா மீன் பிடிக்கும் காட்சி. சதாம் ப்ரோ பாசி பிடிக்கும் காட்சின்னாருல்ல.
ம்
மாறிட்டு
ரெண்டு நல்ல சைஸாகவே இருக்கு. சூப்பர், தரமான வீசி. பொறிக்கணும் வீட்டில் போய். அது வேற ரேட்டாகும். தருவாருன்னு தெரியல முதல்ல. அடி செருப்பால் அவன் அவன் கழுத்து வரைக்கும் போய் பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சும்மா சொல்கிறேன் நண்பா. அவர் தராட்டம் தூக்கிட்டு போயிடும். பாருங்க, ஏ புடி, ஏ புடி. கொஞ்சம் என்ன தண்ணிக்குள்ள விட்டுருப்பாங்களே. அவன் பிடிக்க அவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருக்கான். அவன் மீன் கிளம்பிட்டு நான் போயிட்டு வரட்டா மம்மே அப்படின்னு
என்ன ஆக்டிவா இருக்கும்
போட்டு
இனிமே நல்லா ஆக்டிவா இருப்பேன். சட்டியில சட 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 அப்படிங்க.
இந்த ஆடுலாம் வந்துருக்கு பாருங்க.
போட்டு.
ஆட்டை பாருங்க வீச்சலையில இருந்து ஆடு.
இது எங்கங்க, இது எப்படிங்க
நண்பர்களே, வீச்சு வலையில் பிடித்த ஆடு.
டைட்டில் மாட்டேன். இன்னும் ஒரே ஒரு பன்னி சத்த கிடக்கு.
ஆடு தேவை உள்ளவர்கள் அணுகவும்.
ஆமா
இதுக்கு முன்னாடி வீச முடியல.
சூப்பரு.
தூணுக்கு அந்த பக்கம்
அப்படி போவாங்க கொஞ்சம் கொஞ்சம்.
சம்முன்னு விழுந்துருக்கு, பார்ப்போம். தூக்கிட்டாருங்க மீன். ம், செப்பலி வரல.
எல்லா விதமான மீன்களும். அது போன் ஃபோன் அடிச்சாச்சு.
ஆ இந்த பாருங்க
வீட்டுக்கு வரைக்கும் உயிரா ரெண்டு மீனும் உயிரோட தான் இருந்துச்சு.
இங்கே நம்ம இங்கே மச்சான் இருக்கேன்.
இங்கே தானே பிடிச்சானே
ஆமாம்,
பண்டாரி.
பிளம்பிங் வேலை அவர் தான். இரு கேளு, பிளம்பிங் வேலை அவர் தான் கன்ஃபார்ம் பண்ணலை.
அடுத்த கேட்டகரி மீன் பிடிச்சாச்சு.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடிக்கிட்டு இருக்காரு அஞ்சு மணிக்கு. ஆமாம், வடப்பு கிடையாது, சும்மா அப்படி லைன் ஏற்றி
என்ன பண்ணுவோம்?
ஆனால் அந்த தண்ணிக்குள்ள போடு உயிரோட
விட்றதுன்னு தான் சொன்னாப்புல. அவர் ராஜன் பிளம்பர் அன்னைக்கு வந்தார்ல,
இதான் வரல வரலன்னு நினச்சோம், வந்துருச்சு. ரைட்டு, இன்னும் செப்பலி மட்டும்தான் மிஸ்ஸிங்கில் இருக்குது.
அவரு தான் சம்பளம் எண்ணூறுவா கிடையாது, ஆயிரம் போட்டுக்கலாம், உனக்கு இரநூறுவா.
பார்ப்போம், இன்னும் ஒரு ரெண்டு வீச்சாக போடுவார். என்ன நடக்குன்னு பார்த்துட்டு கிளம்பிடும். சரி.
நல்லா இருக்கு. மாத்தி பிடிச்சா இப்போ கையில எரிக்கிறோம்.
ம் ம்
இது ஏதோ குட்டியாக இருக்கானே.
நீ சும்மா இறப்பா, கையில கையில எடுத்துறாத.
தண்ணி
போட்டு சவுண்டை கேடு.
தண்ணி எனக்கு சவுண்டு போடும்.
நான் கேட்குது கேட்குது, சூப்பராக கேட்குது.
தேங்காய் குழுங்க தான் செக் பண்ணி பார்க்கணும். குழுங்கால
ஆ குழுங்குது நல்லா தாங்க தான்.
தேங்காயில் தண்ணி இருக்கான்னு பாருங்க அப்படின்னு. எப்போ உடைப்பீங்க தேங்காவை அப்படின்ன மாதிரி தான்.
வீச்சு வீச்சு வலையில் பிடித்து வீச்சு வலையில் பிடிச்ச தேங்கான்னு போடுங்க.
அப்படிதான்.
தேங்காய் மிதக்கு நல்லா தாங்க தான்.
அது எரிஞ்சதுனாலாம் சாவாதுங்க, நீங்கள் வேற ஓடிடும். கிளம்புது பாருங்க.
இந்த
அப்படி
மீனை பாரு, மீன் தானே
சதாம் ப்ரோ வீச்சு வலையில் சாதிச்ச சாதனையை பாருங்க. ஆமாம், இங்கே மீன் வியாபாரத்துக்கு ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த கேட்டகரி மீன் தான் முதல்ல பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். சரி, கறிக்கு எதையாவது எடுத்து போடுவோம் அப்படிங்கிறனால தான் இந்த குட்டி குட்டி மீன்லாம் எடுத்து போட்டோம். போட்டுட்டு அப்படியே இந்த மீனை பிடிச்சிட்டு இருந்தோம். பட்டக்குன்னு ஏறிச்சு பாருங்க மீன்.
ஒரே வலை.
ஆ என்ன துள்ளி துள்ளிட்டு இருக்கான். ஆனால் இதில் பல குத்து வாங்கியிருக்கோம். நல்ல ஓர வலுவாகவே பிடிச்சிருக்கோம். நாங்களே எதிர்பார்க்கல.
முதல்ல ரெண்டு கிலோ இருக்காது.
ஒரே ஒரு பண்டாரி. அவனை கேட்டுக்கொண்டு வா.
என்ன
கழுவுதான்.
ட்ரெயினில் தூக்குற மாதிரி தூக்குறான்.
நீ பிடிக்க அரை மணி நேரம் ஆகும் போது வருதே. ம் சரி ரைட்டு. ஒரே ஒரு வாழைக்காய் நண்டு, பன்னிச்சத்தை, கொடுவா, மணலை, பாறை, ஊடகம், கட்டமுரல், தோட்டா, சிலேபி,
செப்பல் ஏதோ மித்த அனைத்தும் அடைக்கப்பட்ட.
ஓரா அப்படின்னு எல்லா கேட்டகரி மீனுமே பிடிச்சிட்டோம். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு கிலோ மீன் இருக்குமா ப்ரோ?
இருக்கும் கண்டிப்பாக.
தாராளமாக ஒரு மூணு கிலோ மீனுக்கு மேலே பிடிச்சிருக்கோம். வேற லெவல். நானே எதிர்பார்க்கல. நாங்களே எதிர்பாராமல் இந்த ஓரா பிடிச்சது எங்களுக்கே ஒரு சந்தோஷம். நான் வீச்சோலையில் போட்டதில் ஓரா அன்னைக்கு தான் அதிகமாக பிடிச்சிருக்கோம் நாங்களே. ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது மீன், பத்து மீன்ட்ட பிடிச்ச மாதிரி அந்த ஓரா மட்டுமே மாட்டிருக்கு. அது மட்டுமே எப்படி பார்த்தாலும் ரெண்டு கிலோ மீன் இருக்கும். சரி, இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நம்மளே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஏமாட்டல.
இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய். அவங்க டிஸ்கஷன் ரெடி ஆகிட்டாங்க, இதை பொறிக்கவா அதை குழம்பு பொறிக்கவா அப்படின்ட்டு. பாய்.
சரி அண்ணனுக்கு.